இப்படிப்பட்ட மனிதர்கள் உங்கள் கனவில் வந்தால் இது உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். Welcome to all in one Nandini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். நீங்கள் நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அழகிய பதுமையை, அதாவது ஒரு அழகிய பெண்ணை கனவுல காண்பது அப்படிங்கிறது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதை குறிக்குங்க. அழகிய பதுமை மங்கள பொருளோட வீட்டிற்குள் நுழைவது வீட்டில் உள்ள பெண் பருவம் அடைய போகிறாள் அப்படிங்கிறதையும் அல்லது திருமண முயற்சி கைகூடும் என்பதை குறிக்குதுங்க. அறிமுகம் இல்லாதவங்க புதிய நபர்களை கனவுல கண்டா எதிர்பாராத உதவிகள் கிடைக்குங்க. அயல்நாட்டு தூதுவரை கனவுல கண்டா புதிய நபர் ஒருவரின் நட்பு கிடைக்குங்க. அரசனை கனவுல கண்டாலும் அரசனோடு நட்பு கொண்டாலும் நல்ல செல்வாக்கும் மதிப்பும் உயருங்க. அந்தணனை கனவில் கண்டால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுங்க. அயல் நாட்டவர் கனவில் தோன்றினால் வணிக தொடர்பு உண்டாகுங்க. ஆதரவற்ற சிறுவனுக்கு உதவுவது கனவு கண்டால் செல்வந்தரின் நட்பு கிடைக்குங்க. ஆண்கள் சமையல் செய்வது போல் கனவு வந்தால் நீங்கள் வாழ்வில் சுலபமாக பெரும் புகழை எட்ட போறீங்கன்னு அர்த்தங்க. இரண்டு பேர் சண்டை போட்டு கொண்டு இருப்பது போல் கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை குலையும் என்பதை குறிக்குங்க. இறந்தவர்களை கனவில் கண்டால் சுப செய்தி வரும் என்பதை குறிக்குங்க. இறந்தவர்கள் உங்கள் இல்லத்தில் தூங்குவதைப் போல கனவு கண்டால் பெரிய ஆபத்தில் இருந்து தப்பிப்பீர்கள் என்பதை குறிக்குங்க. இறந்தவர்கள் உங்களோடு அல்லது உங்கள் குடும்பத்தாரோட சாப்பிடுவது போல கனவு கண்டால் புகழும் அதன் காரணமாக செல்வங்களும் ஏற்படுங்க. உங்களுடைய காதலியுடன் சண்டை போடுவது போல கனவு கண்டால் உங்கள் காதல் எவ்வகையிலாவது முறிந்து போக போகிறது என்பதை குறிக்குங்க. உங்கள் உருவத்தை கண்ணாடியில் பார்ப்பது போல் கனவு கண்டால் விரைவில் உங்களுக்கு திருமணம் நடைபெற போகின்றது என்பது பொருளுங்க. உங்களை யாரோ அடிப்பது போல கனவு கண்டால் உங்கள் திறமையை விளங்கி கொள்ளாமல் இருந்த ஒருவர் வலிய வந்து உதவி பண்ணுவார் என்பதை குறிக்குங்க. உங்களிடம் இறந்தவர்கள் பேசுவது போல கனவு கண்டால் ஆபத்தான தருணத்தில் உங்களுக்கு உதவ சிலர் முன் வருவார்கள் என்பதை குறிக்குங்க. உங்களுடைய உள்ளத்தில் காதல் உணர்வு அதிகமாய் எழுவது போல் கனவு கண்டால் சமுதாயத்தில் உங்களின் செல்வாக்கு விரைவில் உயரப் போகின்றது என்பதை குறிக்குங்க. உங்களை பிறர் அலங்கரிப்பது போல கனவு கண்டால் நண்பரால் நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாக நேரிடும் என்று பொருளுங்க. உங்களை பிறர் அவமரியாதை செய்வது போல கனவு கண்டால் சிறு சிறு தொல்லைகளும் துன்பங்களும் வரக்கூடும் என்று பொருளுங்க.
உங்களை ஆசீர்வாதம் செய்வது போல கனவு வந்தால் உங்களுக்கு யாரோ துர்போதனை செய்கிறார்கள் என்று அர்த்தங்க. உங்கள் உடம்பில் இருந்து ரத்தம் வருவது போன்று கனவு வந்தால் உங்கள் திறமை மற்றவர்களால் அடையாளம் காணப்பட்டு உங்களுக்கு புகழும் தனலாபமும் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தங்க. உங்கள் உடம்பில் காயத்துக்கு கட்டு போட்டு இருப்பது போல் கனவு வந்தால் பண விஷயத்தில் மற்றவர்களால் ஏமாற்றப்பட இருக்கிறீர்கள் என்று அர்த்தங்க. அதனால் முன்னெச்சரிக்கை தேவைங்க. உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவருடன் நீங்கள் உரையாடுவது போல் கனவு வந்தால் உயர்ந்த நிலை உங்களை வந்தடைய போகிறது என்று பொருளுங்க. உதாரணமாக விரோதியாக இருந்தவர் கூட வழியே வந்து உதவி செய்வார்கள் என்று பொருளுங்க. ஊமையை காண்பது போல கனவு வந்தால் தொழில தேக்க நிலை ஏற்படுங்க. எல்லோரும் உறங்குவது போல கனவு கண்டால் அடுத்தவர்களுக்கு அறிவுரை கூறுவதும் அந்தஸ்து உங்களுக்கு உள்ளதுங்க. இதனால் உயர்வான பலன்களை பெறுவீங்க. ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண் பூசூட்டுவது போல் கனவு வந்தால் கணவன் மனைவி இடையே மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமையாக வாழ்வார்கள் என்பதை குறிக்குங்க. ஒருவரை அடிப்பது போல் நீங்கள் கனவு கண்டால் உங்களுடைய செல்வாக்கை அல்லது திறமையை சரியாக பயன்படுத்தாமல் இருக்கிறீர்கள் என்பதை குறிக்குங்க. ஒரு அழகான கன்னிப்பெண் உங்களுடைய கனவில் வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் புதியதாய் ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகிறது என்பதை குறிக்குங்க. கல்வி போதிக்கும் ஆசிரியர் கனவில் வந்தால் வாழ்க்கையில் வளங்கள் அமோகமாக பெருகிவிடும் என்பதை குறிக்குதுங்க. காவல்துறையினர் கைது செய்வது போல கனவு காண்பது அடுக்கடுக்கான அசுப செய்திகள் வரப்போவதன் அறிகுறி என்பதை குறிக்குதுங்க. காவல்காரர்களை காண்பது போல கனவு வந்தால் சாதகமற்ற நிலையை உண்டாகுங்க. காதலுடன் சுற்றுவது போல கனவு கண்டால் உங்கள் மனதில் நீண்ட நாட்களாய் குடிக்கொண்டிருக்கும் முக்கிய ஆசை ஒன்று விரைவில் நிறைவேறப் போகிறது என்று குறிக்குங்க. காதலியுடன் சுற்றுவது போல் கனவு கண்டால் விரைவில் உங்களுக்கு இனிமையான அனுபவம் ஏற்பட போகிறது என்பதை குறிக்குங்க. கால் கை இல்லாதவர்கள் உங்கள் கனவில் வந்தால் உங்களால் எந்த ரகசியத்தையும் காப்பாற்ற முடியாது என்பதை குறிக்குங்க. கிழவியை காணுவது போல் கனவு வந்தால் தனப்பெருக்கம் உண்டாகும் என்பதை குறிக்குங்க. குழந்தைகளை கனவில் கண்டால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பதை குறிக்குதுங்க. குருவுடன் பேசுவதாக அவரை காண்பதாகவும் கனவு கண்டால் விரைவில் நன்மை இல்லம் தேடி வரும் என்பதை குறிக்குங்க. குலுங்க குலுங்க சிரித்து கொண்டிருக்கும் குழந்தையை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் பணவரவு உயரும் என்பதை குறிக்குங்க. சகோதரர் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி தீரப்போகின்றது என்பதை குறிக்குங்க. சகோதரி உங்கள் கனவில் வந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் என்பதை குறிக்குங்க.
சுமங்கலி பெண் வீட்டுக்கு விளக்கு ஏற்றுவது போல் கனவு வந்தால் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என்பதை குறிக்குங்க. தந்தையை கனவில் கண்டால் கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பதை குறிக்குங்க. தந்தை இறந்து போனவராயிருந்து அவர் உங்கள் கனவில் வந்தால் உங்களால் தீர்க்க முடியாமல் இருக்கும் ஒரு பிரச்சனை வெற்றிகரமாக சமாளிப்பீர்கள் என்பதை குறிக்குங்க. தன்னை அலங்கரித்து கொள்வது போல கனவு கண்டால் அவ்வாறு கனவு காண்பவர் செய்யும் தொழிலில் நஷ்டம் ஏற்படும் என்பதை குறிக்குங்க. தான் மட்டும் தனித்து உணவு உண்பது போல் கனவு கண்டால் துன்பங்கள் உண்டாகும், உறவினர்களை பிரிய நேரிடும் என்று அர்த்தங்க. தாய் உயிருடன் இருந்து அவர் உங்கள் கனவில் வந்தால் நீங்கள் முக்கியமான காரியங்களில் அலட்சியமாய் நடந்து கொள்கிறீர்கள் என்பதை குறிக்குங்க. தாய் இறந்து போனவராய் இருந்து அவர் உங்கள் கனவில் வந்தால் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை பிறக்கும் என்பதை குறிக்குங்க. திருமணமானவர் விருந்துண்டு மகிழ்வதாக கனவு கண்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதை குறிக்குங்க. திருமணமாகாத இளைஞர் நெடுநேரம் நம்முடன் பேசுவது போல் கனவு கண்டால் சந்தோஷ செய்திகள் அடுக்கடுக்காய் வரப்போவதன் அறிகுறிங்க. தேவர்களை கனவில் காண்பது மேன்மையை உண்டாகுங்க. தொட்டிலில் குழந்தை இருப்பது போன்று கனவு காண்பது குடும்பத்தில் இன்பம் பெருகுவதை குறிக்குங்க. தோல்விற்கும் வியாபாரியை கனவில் காண்பது பெரியோர்களின் நட்பு கிடைப்பதை குறிக்குங்க. நடனமாடும் மங்கையை கனவில் கண்டால் திருமணம் விரைவில் நடைபெறும் என்பதை குறிக்குங்க. நாடோடியை கனவில் கண்டால் எதிர்பாராத சங்கடங்கள் உருவாக்கும் என்பதை குறிக்குதுங்க. நாவிதர் கனவில் வந்தாலும் முடித்திருத்தும் இடத்தில் இருப்பது போல் கனவு வந்தாலும் நோய்கள், கவலைகள், பணிவிரயங்கள் அதிகரிக்குங்க. அதை சுபகாரியங்களுக்கு செலவு செய்து நன்மையும் அளிக்குங்க. நீளமாக தொங்கும் கரிய கூந்தல் கொண்ட பெண்ணை கனவில் கண்டால் சுபம் உண்டாகுங்க. நீங்கள் பெற்றோர் நண்பர்களை ஓடி பிடிப்பதாக கனவு கண்டால் புகழ் பெறுவீர்கள் என்பதை குறிக்குங்க. நீங்கள் யாருக்காவது புத்திமதி கூறுவது போல் கனவு வந்தால் நெருங்கிய நண்பர்களிடையே மனக்கசப்பு தோன்றும் என்பதை குறிக்குங்க. நீங்கள் பிறரை அவமரியாதை செய்வது போல கனவு கண்டால் கைகூடாமல் இருந்த காரியங்கள் இனி கைகூடும் என்பதை குறிக்குங்க. நீதிபதியை கனவில் கண்டால் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்தவரே உங்களிடம் சமாதானத்திற்கு வருவார்கள் என்பதை குறிக்குங்க. நீங்கள் யார் மீதாவது கோபப்படுவது போல் கனவு கண்டால் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்தாலும் உங்களுடைய புதிய முயற்சி தோல்வியடைய போகிறது. அதை தள்ளி போடுவது புத்திசாலித்தனம் என்பதை குறிக்குதுங்க.
நீங்கள் யாரிடமாவது சன்மானம் பெறுவது போல் கனவு கண்டால் உங்களால் மட்டுமே எதையும் செய்ய முடியும் என்று பெருமையாய் நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டு உங்களால் செய்ய முடிந்த காரியத்தை மட்டுமே செய்ய வேண்டும் என பொருளுங்க. நெருங்கிய நண்பர்கள் ஒருவன் இறந்து போவது போல் கனவு கண்டால் கனவு காண்பவருக்கு வெகு விரைவில் நற்செய்தி ஒன்று வரும், துன்பங்கள் நீங்கும் என்பதை குறிக்குங்க. பலர் ஒன்று சேர்ந்து பாடுவது போல கனவு வந்தால் உங்களுக்கு தெரியாமல் உங்களை கவிழ்க்க சூழ்ச்சி செய்வதாக அர்த்தங்க. பாம்பாட்டியை கனவில் கண்டால் நன்மை உண்டாகும் என்பதை குறிக்குங்க. பிரசவ வலியில் உள்ள பெண்ணை கனவில் கண்டால் பணியில் மேன்மையான பலன்கள் உண்டாகுங்க. பித்தம் பிடித்தவனை கனவில் கண்டால் செல்வ செழிப்பு உண்டாகுங்க. பெண் தன்னை நோக்கி வருவது போல் கனவு கண்டால் தனலாபம் உண்டாகுங்க. பைத்தியத்தை கனவில் கண்டால் காரிய சித்தி உண்டாகுங்க. மற்றவர் பிச்சை எடுப்பது போல கனவு கண்டால் வியக்க வைக்கும் வகையில் உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்பட போகிறது. உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டு இருக்கும் முக்கிய பிரச்சனை ஒன்று விரைவில் தீரப்போகிறது என்று பொருளுங்க. மரணம் அடைந்தவர்கள் கனவில் வந்தால் நீண்ட காலம் நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்பதை குறிக்குங்க. மனைவிக்கு கருச்சிதைவு ஏற்படுவது போல் கனவு கண்டால் செய்யும் தொழிலில் பாராட்டு கிட்டும், புகழ் ஓங்கும் என்பதை குறிக்குங்க. மற்றவர்கள் சிரிப்பது போல் கனவு கண்டால் யாரிடமும் ஆலோசனை கேட்காமல் நீங்களே புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறிக்குதுங்க. மற்றவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது போல கனவு கண்டால் நீங்கள் திட்டம் போட்டிருக்கும் காரியங்கள் வெற்றிகரமாய் நிறைவேறும் என்பதை குறிக்குங்க. மாமியார் உங்களுக்கு கனவில் வந்தால் பொறுமையாகவும் எச்சரிக்கையாகவும் எல்லாவற்றிலும் செயல்பட வேண்டும் என்பதை குறிக்குங்க. மாமனார் உங்களுடைய கனவில் வந்தால் சோர்ந்து போயிருக்கும் உங்களை உற்சாகப்படுத்தும் வகையில் ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது என்பதை குறிக்குங்க. முடவரை கனவில் கண்டால் தனவிரயம் உண்டாகும் என்பதை குறிக்குங்க. யாருடனாவது வாக்குவாதம் அல்லது சண்டையிடுவது போல கனவு கண்டால் புது புது நண்பர்கள் உறவினர்கள் வரப்போவதன் அறிகுறிங்க. ராமர் அம்புகளை சுமந்து வருவது போல கனவு கண்டால் சந்தோஷ செய்திகள் வரப்போகிறது என்று பொருளுங்க. வக்கீலிடம் சண்டை போடுவது போல கனவு கண்டால் பெரிய ஆபத்தில் சிக்கிக்கொண்டு திணறுவீர்கள் என்று அர்த்தங்க. விதவையை கனவில் கண்டால் உயர் பதவிகள் கிடைக்குங்க. விவசாயியை கனவில் கண்டால் செய்யும் செயலில் காரியங்களில் வெற்றியில் முடியுங்க. வைத்தியம் செய்பவரை அதாவது டாக்டரை கனவில் கண்டால் தனலாபம். உங்களுடைய கனவுல யார் வந்தாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஒரு முக்கிய குறிப்புங்க, இந்த வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய கனவு வருதுங்க, அந்த கனவுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, பர்ஸ்னலாக நான் உங்ககிட்ட இந்த கனவை பற்றி கேட்டுக்கணும், இதை என்னால் ஃபோன்லேயோ அதாவது மற்றவங்க முன்னாடி நான் கமெண்ட்லேயோ வந்து என்னால் கேட்க முடியாதுங்க, நான் உங்ககிட்ட ஃபோனில் பர்ஸ்னலாக கேட்டுக்கணும், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நான் கேட்டுக்கணும், எனக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருது, எதுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஆனால் வந்து அந்த கனவுல வர்றதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது நான் போடுற லைவில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் நம்பரு, அதனால் அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க.